ஹலோ ஹாய் வணக்கம், நான் உங்கள் ஜேஆர். இந்த வாரம் நம்ம ரொம்ப எதிர்பார்த்த 3 பேரில் 2 பேர் எவிட் ஆகி போகிறாங்க. அது யாருன்னு பார்த்துருவோம். அப்படியே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கையும் போட்டு எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுங்க. இந்த வாரம் மொத்தம் 7 பேர் நாமினேஷன் வந்திருக்காங்க. அவங்க வாங்கின மொத்த ஓட்டுகளை பார்த்துட்டு யார் எவிட் ஆவாங்கன்னு பார்த்துடலாங்களா? முதல் இடத்துல நம்ம ஜாக்லின் அவங்க இடம் பிடிச்சிருக்காங்க. அவங்க வாங்கின மொத்த ஓட்டுகள் வந்து 1,12,010. ஓட்டோட சதவீதம் வந்து 19.04. இந்த வாரம் இவங்க எலிமினேஷனில் மொத்தம் 8% ஓட்டுகள் வாங்கியிருந்தாங்க. இந்த வாரம் இவங்க 19% ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. யாரோட ஃபேன்ஸோட ஓட்டுகள் இவங்களுக்கு இவ்வளோ குமியுதுன்னு நினைக்கிறீங்க? முத்துக்குமரனா, இல்லைனா சௌந்தர்யாதா, இல்லைனா ரியான்தா? தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரெண்டாவது இடத்துல நம்ம மஞ்சாயினி இடம் பிடிச்சிருக்காங்க. அவங்க வாங்கின மொத்த ஓட்டுகள் வந்து 98,703. ஓட்டோட சதவீதம் வந்து 16.78. இந்த வாரம் ஆரம்பத்துலேருந்தே ஜாக்லின் அவர்களும் மஞ்சாயினிக்கும் ஒரே போட்டா போட்டி தான். நீ ஓட்டிங்கில் முதல் இடத்துல வரியா, இல்லை நான் முதல் இடத்துல வரியான்னு சொல்லிட்டு. இந்த நேரம் வரைக்கும் ஜாக்லின் அவர்கள் தான் முதல் இடத்துல இருக்காங்க ஓட்டிங்கில். மஞ்சாயினி அவங்க எந்த நேரத்தில் வேணாலும் முந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக தென்படுது. இந்த வாரம் ஓட்டிங்கில் இவங்களும் பின்னி பெடல் எடுக்கிறாங்க. 84,000 சும்மா இல்லைங்க. யாரோட ஃபேன்ஸ் ஓட்டிங்கெல்லாம் இவங்களுக்கு வீழுதுன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? முத்துக்குமரன் அவங்கள் தான், இல்லை தீபக் அவர்கள் தான்? யார் தான் நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மூணாவது இடத்துல நம்ம இன்னசென்ட் பாயான ராணுவ இடம் பிடிச்சிருக்காரு. அவர் வாங்கின மொத்த ஓட்டுகள் வந்து 88,496. ஓட்டோட சதவீதம் வந்து 15.05. எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் ஒரு இன்னசென்ட் பையன் சொல்லிட்டு ஒரு வேலையை காட்டுற பாரு, அந்த ஒரு மெயின் விஷயத்த வச்சுக்கிட்டே நீ ஓட்டுக்கள் அள்ளி எடுக்கிற ஐயா அப்படிதான் சொல்ல தோணுது. பிஏ பிஎலுக்கு படிச்சுட்டு வக்கீலா இருக்கிறவர் இவ்வளோ இன்னசென்ட்டா பேச தெரியாத ஒருத்தரா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நம்மளுக்கு அப்படி தோணலை. உங்களுக்கு எதனா தோணுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நாலாவது இடத்துல யார் வம்பு கிம்புக்கும் போகாத ஓம்லி கேர்ளான பவித்ரா அவர்களை இடம் பிடிச்சிருக்காரு. அவங்க வாங்கின மொத்த ஓட்டுக்கள் வந்து 77,905. ஓட்டோட சதவீதம் வந்து 13.25. டாஸ்க்குன்னு வந்துச்சுன்னா இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு வீட்டில் வேற ஆளே இல்லைன்னு தான் சொல்ல தோணும். தேவையில்லாமல் யார் வம்புக்கும் போகிறதில்ல, யார் கூட சண்டையும் போகிறதில்ல, தான் வேலை உண்டு தான் உண்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. டாஸ்க்குன்னு வந்துச்சுன்னா மரண மாஸ் காட்டுறாங்க. மற்ற நேரத்துலலாம் எதனால வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. பொதுவாகவே சொல்ல வேண்டியதுன்னா இவங்க ஒரு நல்ல கேரக்டரோட இடங்களை தான் சொல்ல வேண்டியது இருக்கு. இந்த மாதிரி கேரக்டர் வச்சுக்கிறவங்கள ஃபைனல் வரைக்கும் வச்சுக்க மாட்டாங்களே இந்த வீட்டில், அதான பெரிய பிரச்சனை. ஐந்தாவது இடத்துல நம்ம கன்னிகளை குறிவைக்கும் விஜய் விஷால் அவர்களை இடம் பிடிச்சிருக்காரு. அவர் வாங்கின மொத்த ஓட்டுகள் வந்து 75,169. ஓட்டு சதவீதம் வந்து 12.78. ஆரம்ப காலத்துலலாம் இவர் உங்க பிளே வந்து செம்மையாக கெத்தாக இருந்தது. பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நடுவில் இவரோட கேம் பிளேயை வந்து டோட்டலாக மாற்றி பார்க்குறவங்களோட கடுப்பு ஏற்றிட்டு எப்பயா நீ வெளியே போவேன்னு நம்மளே எண்ணெய் வச்சிட்டாரு இவர். ஆரம்ப காலத்துலலாம் ஓட்டிங்லலாம் டாப் 1 டாப் 2ல இருந்தவர் இப்போ 5வது இடம் 6வது இடத்துல தள்ளப்பட்டிருக்காரு பாருங்க. லாஸ்ட் இடத்துக்கு வந்திருக்காரு. என்னன்னு சொல்றது இவரை. கவலைப்படாதீங்க சார், உங்களை விஜய் டிவி வந்து கண்டிப்பாக டாப் 5 கண்டஸ்டன்ட் வரைக்கும் கொண்டு போயிடுவாங்க உங்களை. அந்த நம்பிக்கை உங்களுக்கு இல்லை, எங்களுக்கும் சேர்த்து இருக்கு. ஆறாவது இடத்துல நம்ம ஜெஃப்ரி இடம் பிடிச்சிருக்காரு. அவர் வாங்கின மொத்த ஓட்டுகள் வந்து 71,182. ஓட்டோட சதவீதம் வந்து 12.1. இவர் நல்ல பிளேயர்னு சொல்லியே ஆக வேணும். ஆனால் எங்கே இவருக்கு ட்ராக் மாறுதுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் வந்த ஓட்டுகள் வந்து இப்போ ஓட்டுக்களே விழ மாட்டுது. ஏன்னா ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு பொண்ணுங்க பின்னாடி சுற்றுறால ஓட்டுக்கள் விழமாட்டுதோ? அவங்க ஒன்றும் தப்பாக பழகிட்டு சுற்றுறேன்னு சொல்லலப்பா. ஃபஸ்ட்டு வந்த ஓட்டிங்லாம் இப்போ வரமாட்டுது உனக்கு, என்னென்ன காரணம் தெரியலன்னு கேட்குறோம் நாங்கள். லாஸ்ட் அண்ட் லீஸ்ட்டாக 7வது இடத்தை பிடிச்சிருக்காங்க நம்ம அன்ஷிதா அவர்கள். அவங்க வாங்கின மொத்த ஓட்டுக்கள் வந்து 64,699, ஓட்டு சதவீதம் வந்து 11.09. இவங்களும் நல்ல ஒரு பிளேயர் தான் சொல்ல வேண்டியது இருக்குது. ஆனால் வெஞ்சன்ஸ் யார் மேலாம் வச்சுட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் வச்சு செய்வாங்க அவங்க. நேற்று அவங்க குடும்பம் வந்து அவங்க அண்ணாலாம் வச்சு செஞ்சதெல்லாம் வேற லெவலுங்க. செம்ம அட்ராசிட்டியாக இருந்தது, செம்ம ஜாலியாகவும் இருந்தது. இந்த வாரம் எவிட் ஆகி போக போகிறது நம்ம அன்ஷிதா அவர்கள் தான். இந்த வாரம் டபுள் எவிஷனாக இருந்தால் ஜெஃப்ரி போகிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை ஜெஃப்ரியை வந்து காப்பாற்றணும்னு நினச்சிட்டு பிபி டீம் பிளான் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், பவித்ராவை காவு கொடுக்கறதுக்கு கூட தயங்கவே மாட்டாங்க விஜய் டிவி. நீங்கள் யாருன்னு நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அன்ஷிதாவா, பவித்ராவா, ஜெஃப்ரியா, இல்லை விஜய் விஷால் அவர்களா? விஜய் விஷாலெல்லாம் போகிறதுக்கு சான்ஸே இல்லைன்னு நம்ம வீட்டு பக்கம் ஆணித்தரமாக சொல்லுது. இதோட இந்த வீடியோ முடிச்சிடறேன். பாய் ஃப்ரம் உங்கள் ஜெயார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அதே போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.